எல்லாருக்கும் வணக்கம். இது மகாசேனா டீம். இன்னைக்கு நாங்கள் முருகன் டெம்பிளுக்கு வந்திருக்கோம். Because 12/12/25 இப்போ 3 நாளில் படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அதுக்காக ஆசீர்வாத் வாங்குறது வந்திருக்கோம் ஃபுல் டீம் சார்பாக.
எப்படி மேடம் வந்திருக்கு படம்?
சூப்பராக வந்திருக்கு, நீங்களே பார்த்து சொல்லணும்.
இது எந்த மாதிரி படம் வந்து நினைக்கிறேன்?
இது வந்து டிவைன்.
அது படம் மட்டும் என்ன பத்தி அதுதான் மேம், அவங்க வந்து தமிழ் கம்யூனிகேஷன். நான் என்னன்னா, இது ஒரு கமர்ஷியல் படம், ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கக்கூடிய படம். அதான் சிவன் ரிலேட்டான ஒரு கதை. நல்லா மகாசேனான்னு பேர் வச்சிருக்கோம். மகாசேனானா முருகன் சேனாங்க. முருகனை வந்து அதுக்கு தான் முருகன் வந்திருக்கோம். மருதமலை முருகன் இவங்க காப்பாற்றுவாங்க நம்பிக்கையில், கோயம்புத்தூர் மக்கள் காப்பாற்றுவாங்க நம்பிக்கையில். ஸோ படம் வந்து 12/12 ரிலீஸ் ஆகுதுங்க தியேட்டரில். எல்லா இதில் மட்டும் கிட்டத்தட்ட கோயம்புத்தூரில் மட்டும் ஒரு 60 சென்டர் வருதுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 250 தியேட்டர்ஸ் பண்ணுறோம். ஸோ நல்லபடியாக எங்களுக்கு ப்ரெஸ்ஸோட சப்போர்ட்ஸு, மக்களோட சப்போர்ட் வரணும். மகாசேனா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வர விமல் சாரோட சூப்பர் ஹிட் படமாக இருக்கும். சிருஷ்டி மேமுக்கு ஒரு பெரிய ஓப்பனிங்ஸ் இருக்கும். நடித்த மகிமா குப்தா, சுபாங்கி ஜா, இவங்க எல்லாரும் படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய லைஃப் ஓப்பனிங்காக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ.